Hello மக்களே, அடிக்கிற வெயிலுக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஒரு one pot lunch box recipe பண்ணலாமா? ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபிக்கு நீங்கள் வெறும் வத்தல் வச்சு தொட்டுக்கிட்டாலே போதும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒன் பாட் வத்த குழம்பு எப்படி செய்கிறதுன்றதை பார்த்துடலாமா? ஒரு குக்கரில் நான் ஒரு மூணு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். காரக்குழம்பு வத்த குழம்பெல்லாம் செய்கிறப்ப நல்லெண்ணெயில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு கால் ஸ்பூன் வடகம் மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம வத்தல் தனியாக தாளித்து போடுறதுனால ரொம்ப ஜாஸ்தியாக வடகம் வந்து சேர்க்க தேவையில்ல. ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயத்தில் செய்கிறப்ப தான் இன்னுமே டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் ஒன்றை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு அஞ்சு ஆறு பூண்டு பற்கள் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு பழுத்த தக்காளியை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூளுமே வந்து சேர்த்தாச்சு. அடுத்ததாக காரத்துக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறேன். குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்க போகிறேன். கூடவே வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள் சேர்த்துக்க போகிறேன். இது மூணுமே கண்டிப்பாக நீங்கள் சேர்க்கணும். காரம் உங்கள் வீட்டுக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வந்து ஜாஸ்தியாகவும் சேர்த்துக்கலாம், கம்மியாகவும் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் ரெண்டுமே சேர்க்கறதுனால காரம் வந்து கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கோங்க. கலருக்காக தான் நம்ம வந்து தனி மிளகாய்த்தூள் சேர்க்குறோம். சேர்த்துட்டு எண்ணெயிலே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கலருமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். எந்த ரெசிபி நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் எண்ணெயில் மிளகாய் தூளை வதக்குனீங்கன்னா அந்த ரெசிபி நல்லா ஹோட்டலில் இருக்கிற அளவுக்கு கலர் உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது வெந்ததுக்கப்புறமா இதில் ஒரு கால் டம்ளர் நம்ம வந்து புளி தண்ணி வந்து சேர்த்துக்க போகிறோம். எந்த டம்ளரால் நீங்கள் வந்து ரைஸ் வந்து அளந்தீங்களோ அதில் கால் டம்ளர் நீங்கள் புளி தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கொதி வரட்டும். கொதி வரப்போ நம்ம இதில் உப்புமே சேர்த்துக்க போகிறோம். இந்த ரைஸ்க்கு தேவையான எல்லா உப்பையுமே இந்த ஸ்டேஜ்லேயும் சேர்க்கலாம். தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு தண்ணியோட அளவு பார்த்துட்டு உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். அதனால் உங்கள் பழக்கத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி ஒரு கிளாஸ் நீங்கள் வந்து ரைஸ் எடுத்துருந்தீங்கன்னா அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி வந்து சேருங்க. அப்போ தான் நல்லா குழைவாக வந்து கிடைக்கும். உங்களுக்கு ரைஸ் மாதிரியே கிடைக்கணும்னா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி வந்து சேர்த்தா போதும். ஜாஸ்தியாக நீங்கள் வந்து சேர்க்காதீங்க. நல்லா குழைவாக வேணும்னா ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி, இல்லை நம்ம சாதம் மாதிரியே வேணும்னா ஒன்றுக்கு ரெண்டு பங்கு தண்ணி வச்சா போதும். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம வத்தல் வந்து வதக்கி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் சுண்டக்காய் வத்தல், மணத்தக்காளி வத்தல் ரெண்டுமே சேர்த்துருக்கேன். உங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று தான் பிடிக்கும்னா அந்த ஒன்றை நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் வானலில் செய்கிற மாதிரி இருந்தாலுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்டார்டிங்லேயே நீங்கள் வத்தலை வந்து எண்ணெயில் வதக்கிடாதீங்க. குழம்பு நல்லா ரெடி ஆனதுக்கப்புறமா வத்தலை வதக்கி நீங்கள் வந்து சேர்த்திங்கன்னா அதோட டேஸ்ட்டே வந்து சூப்பராக இருக்கும். இப்போ தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வத்தலை வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்ததுக்கப்புறமா அரிசியுமே வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசியை நல்லா கழுவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் வந்து ஊற வச்சுருக்கேன். சாதா சாப்பாட்டு அரிசி தான் வந்து எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டு சாப்பாட்டு அரிசி ஒரு வேளை ஒன்றுக்கு மூணு பங்கு தண்ணி வச்சா தான் வேகும்னா நான் சொன்ன அளவில் ஒரு பங்கு வந்து அதிகமாக எடுத்துக்கணும். குழைவாக வேணும்னா ஒன்றுக்கு நாலு நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இந்த டேஸ்ட்டை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு ஒரே ஒரு ஸ்பூன் நெய் வந்து இப்போ சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. உப்பு, காரம், புளிப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சுருக்க அரிசியுமே சேர்த்துக்க போகிறோம். அரிசியை சேர்த்துட்டு ஹை ஃப்ளேம்லேயே நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சிங்கன்னா நம்மளுடைய சாதம் நல்லா வந்து வெந்துடும். இல்லைன்னா ஸ்லோ ஃப்ளேமில் ரெண்டு விசில் விட்டிங்கன்னா உங்களுடைய சாதம் பர்ஃபெக்டாக வந்து வெந்திருக்கும். இப்போ ஊற வச்ச அரிசியுமே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு நீங்கள் உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிட்டீங்கன்னா குக்கரை வந்து மூடி வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் மூணுலேருந்து நாலு விசில், மூணு விசில் விட்டிங்கன்னா நம்ம சாதம் சாப்பிட்ற அளவுக்கு ரெடியாக இருக்கும். குழைவாக வேணும்னா நாலு விசில் வந்து விட்டுக்கோங்க. விசில் நல்லா அடங்கினதுக்கு அப்புறமா தான் ஓப்பன் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிடாதீங்க. விசில் ஃபுல்லாகவே வந்து ப்ரெஷர் அடங்கிருச்சு. இப்போ நான் வந்து இதை ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்க போகிறேன். உங்களோட ரைஸ் வந்து சூப்பராக ரெடியாக இருக்குங்க. இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வத்த குழம்பு ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு எந்த தொட்டுக்கையுமே வந்து தேவைப்படாது. வெறும்னே வத்தல் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த இந்த மெத்தடில் வத்த குழம்பு சாதம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.